தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் உத்தரவின்படி வர இருக்கின்ற வடகிழக்கு பருவமழையின் ஏற்படுகின்ற இன்னல்களை முன்கூட்டியே களைய வேண்டும் என்ற உணர்வின் அடிப்படையில் பேரிடர் மேலாண்மை கூட்டத்தை நம்முடைய மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அனைத்து துறை அதிகாரிகளும் வரவழைத்து அவர்களுக்கு அறிவுரை வழங்கி அந்த அறிவுரையின்படி இந்த பேரிடரை நாம் எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக அனைவருக்கும் இன்றைய தினம் அறிவுறுத்தப்பட்டு அவர்கள் வழி. குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஏற்பட்ட பேரிடர், அது இயற்கை பேரிடர் என்பதோட செயற்கை பேரிடர் என்று சொல்லலாம். அது போன்ற நிகழ்வு மீண்டும் ஒரு முறை ஏற்படக்கூடாது என்பதற்காகத்தான் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த கூட்டத்தை கூட்டச் சொல்லி அறிவுறுத்தினார்கள். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி பா பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தி நாலு சென்டிமீட்டர் மழை பெய்யும். முப்பத்தி நாலு சென்டிமீட்டர் மழையிலே பார்த்தீங்கன்னாக்கா ஏறக்குறைய பார்த்தீங்கன்னாக்கா எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் ஒரு நாள் இரவோடு இரவாக இருபத்தி ஒன்பதாயிரம் கனஅடி தண்ணீர் திறந்து விட்டதனுடைய விளைவு சென்னையினுடைய பல பகுதியில் நீரடி ஏறக்குறைய நானூற்றி எழுபது பேர் உயிரிழப்பும், ஏறக்குறைய ஒன்றரை லட்சம் கால்நடைகளுக்கு பாதிப்பும், பதினெட்டு லட்சம் பேர் வந்து இடம்பெயர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு ஒரு லிட்டர் பால் நூற்றி ஐம்பது ரூபா, ஒரு பிரெட்டு நூற்றி ஐம்பது ரூபா மணிக்கு ஹெலிகாப்டர் போக வேண்டிய காலகட்டத்தில் இருந்தது. அந்த நிலையெல்லாம் ஏற்படக்கூடாது என்பதற்காண்டி தான் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சீரிய தலைமையில் ஆட்சி அமைந்த காலத்திலிருந்து பேரிடர் மேலாண்மை கூட்டத்தை கூட்டி அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்த்தீங்கன்னா கடந்த ஏறக்குறைய நாற்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு பெய்த மழை அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெஞ்சது. அப்படி பெஞ்சது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு சென்டிமீட்டர் நாற்பத்தி மூணு சென்டிமீட்டர் ஏறக்குறைய முப்பத்தாறு மணி நேரத்தில் பெய்யுது. அதை விட சிறப்பான முறையில் நம்முடைய அதிகாரம் மேற்கொண்டு எந்த விதமான இடர்பாடுகள் ஏற்படாத சரியான முறையில் மேற்கொண்டார்கள். அதே போன்று வருகின்ற பேரிடரையும் மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மா கூட்டத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் மிக அவசர அவசரமாக கூட்டி மாண்புமிகு தமிழக முதல்வருடைய கனவுகளை எல்லாம் கனவுகளாக்கி பொதுமக்களை பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற உணர்வோடு கூட்டத்தை கூட்டி அறிவுரைக்கப்பட்டு அதன் முன்னேற்பாடு நடக்கும்.
நம்ம மாவட்டத்தில் எத்தனை பகுதி வந்து தாழ்வான பகுதியை கண்டறியப்பட்டிருக்குது?
என்ன சார்
லிஸ்ட் லிஸ்ட் மொத்தமாக கொடுத்துட்றோம் உங்களுக்கு. நான் நம்ம வேரியஸ் கேட்டகரி.
அந்த லிஸ்ட் கொடுத்துறோம். என்னென்ன இது எவ்வளோ லிஸ்ட்டு, எந்தெந்த இடம், எங்கேருந்து நமக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதெல்லாம் ஆய்வு செய்து அதுக்கான கூட்டம் தான் கூட்டிருக்கோம். அந்த கூட்டத்தின் அடிப்படையில் அந்தந்த பகுதிகளெல்லாம் முன்னேற்பாடு கடந்த மூன்று ஆண்டுகள் நான்கு ஆண்டுகள் எந்தெந்த அளவுக்கு பேரிடரை மேற் மேற்கொண்டோமோ அதே போன்று இந்த முறை ஏற்படுவதற்கான ஏற்பாடுகளுக்கு தான் இந்த லிஸ்ட்டும் உங்களுக்கு கொடுத்துறோம். வேற.
ஓகே.